நீ கவலையை விடு, இந்த விஷயத்துல நான் ஹெல்ப் பண்றேன்.
அது உங்களால முடியாதுங்க ஐயா.
இந்த பாரு, நான் நெத்தியில நாமம் இட்டுண்டு பஞ்சகச்சம் கட்டிண்டு பரம சாதுவா இருக்கிறதா என்னால் முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் மனசு வச்சா எதையும் முடிப்பேன் டெல்லி. நான் இப்போ உனக்கு உதவி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் அந்த ஐயர்கிட்ட பேசுகிற முறையில் பேசி டார்ச்சர் பண்ணி டாக்குமெண்ட்டை கையெழுத்து வாங்கி தரேன்.
ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா. நாங்க எல்லாருமே ட்ரை பண்ணி வெறுத்து போய் நிக்கிறோம் ஐயா. அதனாலதான் உங்களாலேயே முடியாதுன்னு சொன்னேன். இதை நீங்க நல்லபடியா முடிச்சு கொடுத்தா எனக்கு தாயா ரொம்ப சந்தோஷம்.
சரி டெல்லி, அந்த ஐயர் இருக்க இடத்துக்கு நான் அழிச்சுட்டு போ.
வாங்கய்யா.
மொச்சக்கொட்டை, இங்கே மாப்பிள்ளைய ஒளிச்சு வச்சிருக்க, நீ நல்லா மாட்டிக்கிட்டடா. அட பாவி முத்து, ஒருத்தன் கையில் அருவாளை கொடுத்துட்டு சத்தம் போட விட்டு பேய் பயம் காமிச்சுக்கிட்டு இருக்கியா? ஜெகஜால கில்லாடா நீ முத்து.
என்னங்க ஐயா அப்படியே நின்னுட்டீங்க?
ஒண்ணுல, அந்த ஐயர் எங்க இருக்காரு?
உள்ளதாங்க ஐயா இருக்காரு. டேய் கவனமா இருங்கடா, வேற யாராவது வந்துட போறாங்க.
ஆ நீங்க போங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன்.
வாங்கய்யா. என்ன ஐயரா புத்தகமா படிச்சிட்டு இருக்க?
டெல்லி, அந்த டாக்குமெண்ட் எடுத்துட்டு வா.
இதோ வராங்கய்யா.
டேய்
ஆ சரி டெல்லி, நீ கொஞ்சம் வெளியேறு, நான் பத்தே நிமிஷத்தை கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன். போ டெல்லி, தைரியமா போ.
ஆ.
டேய் பாவி கோவிந்தா, உனக்கு நான் என்னடா பாவம் பண்ணேன்? இப்படி என்ன அடைச்சு வச்சு சித்திரவதை பண்றியே, நீ நல்லாவே இருக்க மாட்டடா.
மாப்பிள்ள, நான் உங்களை அடைச்சி வைக்கல, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இல்லை அந்த முத்து பையன் வேலை தான்.
என் காதுல பூ சுத்த பார்க்காத. நீ ஒரு நம்பிக்கை துரோகின்னு எனக்கு எப்பவோ தெரியும்டா. முத்து உன் ஃப்ரெண்டு, உன் கூட ஒன்னா படிச்சவன். நீ சொல்லாமல அவன் என்ன இங்க அடைச்சு வச்சு கையெழுத்து போட சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
மாப்பிள்ள, உங்களுக்கு என் மேல இப்ப நம்பிக்கை வராதுதான். நானும் நான் சொல்றதெல்லாம் சத்தியம். முத்துக்கிட்ட நான் டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க சொன்னது உண்மைதான். ஆனா உங்களை கடத்த சொல்லி சத்தியமா நான் சொல்ல மாப்பிள்ள. டேய், ஒழுங்கு மரியாதை டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட போறியா இல்லையா?
முடியாதுடா.
யோ,
உன் மிரட்டலுக்கெல்லாம் நான் ஏமாற மாட்டேன்.
இப்ப நீ போட போறியா இல்லையா?
முடியாது.
யோ மாப்பிள்ள, தப்பா எடுத்துக்காதே. முத்துவோட ஆள் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருந்தான், அதான் கோவப்படுற மாதிரி நடிச்சேன்.
அதெல்லாம் நம்ம பண்ணிடலாம். என்ன டெல்லி?
சும்மா சொல்லக்கூடாது, முத்தையாவோட ஃப்ரெண்டு பயங்கரமா மிரட்டிட்டு இருக்காரு. ஐயரும் வழக்கம் போல முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எப்படியும் கோவிந்த ஐயா கையெழுத்து வாங்கிடுவாரு. எனக்கு ஐயா மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு.
மாப்பிள்ள, உங்களை எப்படி சொல்லி புரிய வைக்கிறது தெரியல. என்ன நம்புங்க மாப்பிள்ள. உங்களை அடைச்சி வச்சிருக்குது முத்துவோட பிளான். உங்களை காட்டி என்னை வேற ஒரு டீலிங்ல பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்களை விட்டுட சொல்லி அவங்ககிட்ட கால விழாத குறையா கெஞ்சி பார்த்தேன். ஆனா எதுவும் சொல்ல. நானா இந்த இடத்த எவ்வளோ கஷ்டப்பட்டதை தேடி கண்டுபிடிச்சேன். மாப்பிள்ள, நான் இப்போ இங்கே வந்தது இந்த டாக்குமெண்ட்டை கையெழுத்து வாங்கி உங்க சொத்தை சுருட்டுட்டு போயிடலான்றதுக்காக இல்லை. உங்களை எப்படியாவது இங்கேருந்து காப்பாற்றி இங்கேருந்து கூட்டு போயிடலான்னு தான். என்ன நம்புங்க மாப்பிள்ள. இந்த டாக்குமெண்ட்ஸ் நீ கையெழுத்து போடனா காலத்துக்கு அந்த நாலு சேத்துல எழுந்து நீ சாக வேண்டியதுதான். சின்னதாக ஒரு கையெழுத்தை போட்டு சுதந்திரமா வெளியே போறியா, இல்லை பிடிவாதம் பிடிச்சண்டு இங்கேயே மூச்சு முட்டி சாக போறியா? நீயே யோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வாடா.
ம்
ம் மாப்பிள்ள, நான் பண்ண பாவத்துக்கு பரிகாரமா உங்களை காப்பாத்திங்க அழைச்சிட்டு போக வந்திருக்கேன். தயவு செய்து என்னோட வாங்க. யாருக்கிட்ட எதையும் நீங்க பேசாதீங்க. வெளியே இருக்கவங்களை சமாளிச்சு நான் எப்படியாவது உங்களை கூட்டிட்டு போயிடுறேன். வாங்க மாப்பிள்ள.
டேய் கோவிந்தா, உன்னை நம்பி நம்பி மோசம் போனவன்னா மறுபடியும் என்ன மோசம் பண்ணிட மாட்டியடா?
கண்டிப்பா மாட்டேன். என் நம்பிக்கை வச்சு வாங்க. இப்ப கூட உங்களை மாப்பிள்ளை நினைச்சு கூப்பிடல, என் நண்பன், என் பழைய நண்பர் அங்கனை கூப்பிடுறேன்.
கோவிந்தா, இரு வரேன்.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, வா வாடா.
ஐயர்கிட்ட ஐயா எப்படியும் கையெழுத்து வாங்கிடுவார் பாரு. என்னங்க ஐயா அவரையே வெளியே கூட்டு வந்தீங்க?
டெல்லி, இவர் டாக்குமெண்ட்ஸை கையெழுத்து போற ஒத்துண்டார்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்பவே கையெழுத்து வாங்கிருங்க.
அதுல ஒரு சின்ன பிரச்சனை.
என்னங்க பிரச்சனை?
அவரு இங்க கையெழுத்து போட மாட்டாராம், ஒப்பளியப்பன் கோயிலில் வச்சுதான் கையெழுத்து போடுவாராம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
டெல்லி, நமக்கு வேண்டியது இந்த டாக்குமெண்ட்ஸ்ல ஒரு கையெழுத்து. அதை எங்க வச்சு போட்டா நமக்கு என்ன?
அதுவும் சரிதாங்க, அங்கேயே கூட்டு போயிடலாம்.
டேய், நீங்களே எங்கேயே இருங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம். வாங்கய்யா.
நீ எங்க வர டெல்லி? நீ இங்கே இரு. முத்து வந்ததும் எல்லா விவரத்தையும் சொல்லு. நீ சொன்னதான் நம்புவான். நான் கூட்டு போயிட்டு தர்றேன். என்ன டெல்லி, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
சேச்சா, அப்படிலாம் எதுவும் இல்லைங்கய்யா. நீங்க கூட்டு போயிட்டு வாங்க, கையெழுத்து வாங்கினா சரி.
யோ வாயா, மரியாதையா சொன்ன மாதிரி ஒப்புளியப்பன் கோயில்ல இருந்து கையெழுத்து போட்டு தரணும், புரியுதா? வா வா.
சரி, நமக்கு தேவை டாக்குமெண்ட்ல கையெழுத்து. அதை இங்க போட்டான்னா உப்பிலியப்பன் கோயில்ல போட்டான்னா?
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. வண்டி அங்க ரெடி நிறுத்தி வச்சிருக்கேன். சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம். வண்டி சீக்கிரம் எடுப்பா, சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புப்பா, போ சீக்கிரம் போ.
ம் ஐயா, எங்களுக்கு மட்டும் வேதனை இல்லையா? எங்கள் ஊருக்கு எங்களை நம்பி வந்திருக்கீங்க. உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. கோவிந்த ஐயாவை நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிறோம். இப்போ கூட கண்ணாயிரம் முக்கானகம் கோவிந்த ஐயாவை தேடி தான் போயிருக்காங்க.
ஆமா ஐயா, அவரை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அவருக்கு எதுவும் நடக்காது. எல்லாரையும் பேச்சால சமாளிக்கிற சாமர்த்தியம் உள்ளவர். அவரை நினைச்சு நீங்க வருத்தப்படலாமா ஐயா? நீங்க வருத்தத்துல இருந்தா எங்களால தாங்க முடியாது. சாப்பிடுங்க ஐயா.
அவரு கரெக்டா வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு. சாப்பிட்டுட்டு தான் வருத்தப்படுறாரு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
காலையில டிஃபன் பத்மா போட்டா, இப்ப லஞ்சு நான் போட்டேன்.
சாப்பாட்டுக்கும் கவலைக்கும் என்ன சம்பந்தம் பாட்டிமா? பசிக்கு சாப்பிட்டேன், ஆனா மனசுக்கு கவலைப்படாம இருக்க முடியலையே. இத அவகிட்ட சொல்லுங்க பாட்டிமா.
கோவிந்தா, நீ எங்க இருந்து கஷ்டப்படுறியோ, உன்னை யாரு கடத்தினாலும் பெருமாளே, என் ஃப்ரெண்டு கோவிந்தனை கண்ணில் காட்டுப்பா.
அங்கிள், அவரை யாராவது கடத்த முடியுமா? மத்தவங்களை இவரு கடத்தாம இருந்தா போதும். எதுக்கு இப்படி வேஸ்டா நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க?
அப்பா, ஒருவேளை நீங்க என் பேர்ல சொத்தை எழுதி வைக்கலன்னு மனசு வருத்தப்பட்டு போயிருப்பாரோ?
தன்னோட காரியம் எதுவுமே நடக்காம போயிடுச்சேன்னு வருத்தப்பட்டு எங்கேயாவது போயிருந்தாலும் போயிருப்பாரு.
பெரியவாளை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. அவரை காணுமேங்கிறதான் எங்களுக்கெல்லாம் கவலையா இருக்கு.
அவரை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அனாவசியமா யாரும் இங்க வருத்தப்பட வேணாம். ரெண்டு நாள் போனா அவரே வந்து சேர்ந்துருவாரு.
பார்த்தீங்களா ஐயா, பொண்ணுங்க புரிஞ்சுக்கிட்டாலோ கூட நீங்கள் உங்கள் நண்பரை புரிஞ்சுக்கலையே. அவருக்கு ஒன்றும் ஆகாது, அவர் வந்துடுவார், கவலைப்படாதீங்க.
சார், சார்,
அம்மா மோகனா, யாரோ கூப்பிடுறாங்க, என்னன்னு பாரு.
ஆ
வேணாம் நேருமா. யாரு வேணும்?
சார், இங்க தியாகராஜன்றவர்.
நான் தாங்க. என்ன விஷயம்?
ஒரு விசாரணைக்காக சென்னையில இருந்து வந்திருக்கோம். நான் அசிஸ்டன்ட் கமிஷனர், இவர் இன்ஸ்பெக்டர்.
உள்ள வாங்க, உட்காருங்க.
Thank you.
இது மோகனா, அது பத்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எனக்கு வேண்டப்பட்ட பொண்ணுங்க. இவங்க என்னோட ஆத்தா.
வணக்கம் ஐயா.
ஐயா எங்க? ஐயா வாங்க. ஐயா வாங்க.
வாங்க உட்காருங்க. ஐயா, இவர் பத்மாவோட அப்பா, ரொம்ப வேண்டப்பட்ட குடும்பம்.
நமஸ்காரம்.
ம்,
நமஸ்காரம்.
சார், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
இல்லையே, என்னை எங்கேயும் பார்த்துருக்க முடியாது.
நீங்கள் இவரை பார்த்துருக்க முடியாது, ரொம்ப நாளாகவே இவர் இங்கே தான் இருக்காரு.
ஓஹோ, எனக்கு என்னவோ அப்படி தோணுச்சு, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
சே சே, உங்களை தப்பா நினைக்கிறதுக்கு நான் யாரு?
ஆ, சார் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இங்க கோவிந்தங்கிறவர் யாரு?
கோவிந்தனுக்கு என்னாச்சு?
அவர் தான் வேணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோகுல் சாஃப்ட்வேர் கம்பெனியோட எம்டி ரங்கநாதனை யாரோ கடத்திட்டாங்க. அதை பத்தி கோவிந்தன் கிட்ட விசாரணை பண்ணணும். ஏன்னா ரங்கநாதன் காணாம போனதுல கோவிந்தனுக்கு சம்பந்தம் இருக்கலான்னு எங்களுக்கு சந்தேகம். அவர் எங்க இருக்காருன்னு நாங்க தேடிட்டு இருந்தோம். அப்பதான் அவர் இங்க இருக்கிறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சது.
ஐயா, கோவிந்தா அப்படிப்பட்ட ஆள் இல்ல. நாங்களே அவரை ரெண்டு நாளா காணும்னு தேடிட்டு இருக்கோம்.
பாவம் கோவிந்தன், எங்க இருக்கானோ என்ன ஆனானோ.
ஆமாய்யா, ரொம்ப நல்ல மனுஷன், எல்லாருக்கிட்டையும் கலகலப்பாக பேசுவார்.
ஆ தியாகு, எல்லா இடத்துலையும் ஐயரை தேடி பார்த்தாச்சு, எங்கேயும் காணோம்.
ஆனால்
இந்த நல்லூர்கார பையன் முத்து தான் ஐயர் இங்க இருக்கிறது பொறுக்க முடியாம அவரை எங்கேயோ கடத்தி வச்சிருக்கணும்.
பார்த்தீங்களா, எங்க ஆளுங்களும் அவரை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே, நல்லூர்கார முத்துன்னு சொன்னீங்களே, அவன் யாரு?
அயோக்கிய பையன்.
கண்ணாயிரம், பேசாம இரு.
என்னங்க அவர் அயோக்கிய பையங்கிறாரு, நீங்க பேசாம இருங்கிறீங்க.
ஐயா, நல்லூர்கார முத்து தியாகுடைய மாமியாருடைய அண்ணன் மகன். அவனும் அவனுடைய ஆட்களும் பணத்துக்காக எது வேணாலும் செய்வாங்க. அவ்வளவு அடாபடியான ஆளுங்க.
ம், சரி, எது எப்படியோ. இதுல என்னோட செல் நம்பர் இருக்கு. கோவிந்தனை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க, இதை வை.
ஆ
அப்ப நாங்க வரோம்.
வாங்க ஐயா.
அப்ப நாங்க வரோங்க.
வாங்க.
சார், நம்ம நெக்ஸ்ட் மூவ்.
நல்லூர்.
பாத்தியா தியாகு, நான் அப்பவே சொல்லலை கோவிந்தன் ஒரு ஃப்ராடுன்னு. நீயும் ஆத்தாவும் தான் நம்பாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. சரி, இப்போவாது அவன் ஒரு ஃப்ராடுன்னு தெரிஞ்சுதே.